அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனும் வந்தான். அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனும் வந்தான். பயமற்ற தேசம் என்னும் பண்பை பறைசாற்றி பாலன் நின்றான். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமன். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமன்னு பாரத பூமி ஏன் உலகமே கொண்டாடக்கூடியதான நாள் இன்றைய அற்புதமான பொன்னாள். ராமன் அவதரித்து தவழ்ந்து விளையாடிய அன்பு ததும்பும் அயோத்தி மாநகரம் அப்படியே குதூகலமாக விழாக்கோலம் பூண்டுள்ளது. நம்ம லைவ்ல நம்ம பொதிகை மூலமாக அற்புதமாக கண்டு கொண்டிருக்கிறோம். காலமெல்லாம் ஏங்கி ஏங்கி ஐநூறு வருட போராட்டத்தினுடைய பெரும் பலனானது இன்றைய தினம் கனவு நனவானது போல பாலராமர் வந்துவிட்டார் அப்படிங்கிறது ஒண்ணுதான் நமக்கு கல்கண்டாய் நிற்கக்கூடிய செய்தி. வழக்கமா நம்ம வீட்டு குழந்தைகளையே நம்ம தெய்வமா கொண்டாடுவோம். இங்க தெய்வமே நமக்கு குழந்தையா கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு ஒரு வீட்லயும் விளக்கேற்றி, ஒரு ஒரு வீட்லயும் ஸ்வீட் பண்ணி, ஒரு ஒரு வீட்லயும் வா வா ராமா வா ராமான்னு வழக்கமா கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவோம். அது மாதிரி இந்த தரம் ராமனை கொண்டாடி குதூகலிக்கிறோம். ராமர் வனவாசம் முடிந்து மறுபடியும் அயோத்திக்கு வரும்போது விழாக்கோலம் எப்படி அயோத்தியா பூண்டதுவோ அப்படி பாரத பூமி கொண்டாடி மகிழ்கிறது. தமிழ்நாட்டுக்கும் அயோத்தியாவுக்கும் என்ன சம்பந்தம், தமிழ்நாட்டுக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம், இப்படி நிறைய கேள்விகள் நம்மளை துடைக்கக்கூடியதான இந்த நேரத்துல ஆணித்தரமாக நாம் கூற வேண்டிய பதில், தமிழ்நாட்டுக்கும் ராமனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா வேற யாருக்கும் ராமனுக்கும் சம்பந்தம் இருக்கு? தமிழ்நாட்டுக்கும் அயோத்தியாவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா வேற எந்த இடத்துக்கும் அயோத்தியாவுக்கும் சம்பந்தம் இருக்கு? தமிழ்நாட்டுல அற்புதமான பெரிய சொத்துக்கள் ராமருடனும் அயோத்தியாவுடனும் குவிஞ்சிருக்கக்கூடியது ரொம்ப அற்புதமானது. அருணகிரியாருடைய திருப்புகழ் தேனையே காதுல பாய்ச்சக்கூடிய தவிட்டாத இன்பம் தரக்கூடியது இல்லையா? துந்தி சரியங்கிற அற்புதமான திருப்புகழ்ல ஜாகிரத, எப்ப வேணா யமன் வருவான், மரியாதையா இரு அப்படின்லாம் மிரட்டுறார் நம்மளை. அப்படி மிரட்டும் போது ஒரு இடத்துல முருகனை பத்தின வர்ணனம் போது நம்ம பாலராமன், நம்ம லாம் லாம்லா இருக்காரே, அந்த பாலராமரை வர்ணிக்கிறார். என்ன பண்றாளாம், கோசல்ல ஒரு நாள் ராமனை பால் குடிக்க கூப்பிடுறா. வாடா ராமா வாடா ராமான்னு அந்த ராமன் வரவே மாட்டேங்கிறான். கோசல கெஞ்சரா. ஆனா இந்த ராமன் அண்ணா இடுப்பு மேல கை வச்சுன்னு தள்ளி போய் நின்று இவ என்ன பண்றா அப்படின்னு பாக்குறானா. இப்ப அருணகிரிநாதர் இந்த இடத்த ரொம்ப அழகா வர்ணிக்கிறார்.
உம் எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம இங்கு வருக அரசே வருக முலை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். என்ன சொல்றார்? நம்மளாம் பத்து தூரம் கூப்பிட்டா பதினோராவது தானே வந்து தொலை அப்படிம்போமே. ஆனா இந்த கோசலை எப்படி கூப்பிடுறாளாம்? என்று பரிவினோடு கோசலை புகழ வருமாயன். வழக்கமா வருகை பருவம் உண்டு. அஹ் குழந்தையினுடைய அந்த அற்புதமான பிள்ளைத்தமிழ்ல இங்க வருக வருக வருகன்னு அந்த இடத்துக்குள்ளேயே பத்து வருக. என்ன பத்து வருக? தசாவதாரங்கள்ல ஒண்ணு ராமாவதாரம்ங்கிறத குறிக்கக்கூடிய வகையில அருணகிரியார் வருக வருங்கிறாரா. அடுத்தது ஒரு அழகான விஷயம் பாருங்க, வருமாயன் வரும் ஆயன். அடுத்தது கிருஷ்ணாவதாரத்தை ரொம்ப அற்புதமா சொல்லி இந்த பிள்ளைத்தமிழை கொண்டு வந்து பாலராமருக்கு பிள்ளைத்தமிழ் பாடினார். இன்றைக்கு நாம பார்க்கிறோம் ராம் லல்லாவினுடைய அற்புதமான பிரதிஷ்டாவினுடைய அற்புதமான திருநாளை. மூணு ஃப்ளோர் இருக்கு. கீழே அஞ்சு வயசு ராமர் அழகாக கோவில் கொள்ளக்கூடிய இந்த திருக்காட்சியெல்லாம் நாம தொலைக்காட்சி வாயிலாக கண்டு கொண்டிருக்கிறோம். நம்ம இன்டர்நெட்ல வந்தது எல்லாமே ரெண்டாவது ஃப்ளோருடைய ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ராமர், அவர் கோதண்டம் ஏந்தின ராமர். இது குட்டி ராமர். இந்த குழந்தை ராமர் எப்படி எப்படிலாம் இருக்கார் அப்படின்னா, நம்ம சனாதன தர்மத்துல ராமனை கொண்டாடினது போல வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு குழந்தை தவழ்ந்து வரும்போது இந்த அழகா அருணகிரிநாதர் சொன்னார், குழந்தை தூங்கும் போது எப்படி இருக்கும்? நம்ம வீட்டு குழந்தையே தூங்கும் போது நமக்கு ரொம்ப ஆசையா இருக்கும்ல, என்ன அழகா தூங்குறது நம்ம வீட்டு குழந்தைன்னு தூங்குற குழந்தைய கொஞ்சம் இங்க பாலராமரை கொஞ்சறார். ஜோ ஜோ ராமா ஜோ ஜோன்னு ராமனை இந்த ராமர் தூங்கும் போது பார்த்தவர்கள் ரெண்டு பேர் தானா. ஒண்ணு அம்மா கோசலை, தசரதர் கூட பார்க்கல, அம்மா கோசலையும் ரெண்டாவது விஸ்வாமித்திரரும். விஸ்வாமித்திரரோட ராமனும் லக்ஷ்மணரும் யாகத்துக்கு போகும்போது யாக சம்ரக்ஷண கோலத்துல அந்த அற்புதமான திருக்காட்சியை பார்க்கும்போது விஸ்வாமித்திரருக்கே அப்படியே கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததேன்னு அந்த குழந்தை ராமனை எழுப்புவாராம். அப்படி அதெல்லாம் பார்த்த விஸ்வாமித்திரர் பார்த்த திருவையாறுல சத்குரு தியாகராஜ சுவாமிகள் பால கனகமய சேல சுஜன பரிபாலன் யாக கோலத்தை, யாகத்தை காக்கக்கூடிய யாக சம்ரக்ஷண கோலத்துல போன ராமலக்ஷ்மணர்களுடைய காட்சியை தான் தியாக பிரம்மம் பார்த்தார். அப்பேற்பட்ட காட்சி இன்னும் குழந்தை ராம் லல்லாவை நம்மெல்லாம் இன்னைக்கு அயோத்தியால அற்புதமான திரு தரிசனம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
நம்ம பார்ப்போம். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் ரெண்டு நாள் முன்னாடி ஸ்ரீரங்கத்துக்கு போய் தரிசனம் பண்ணி இங்க தனுஷ்கோடியில நீராடி அற்புதமாக ஒரு எஜமானர் செய்ய வேண்டிய அத்தனையும் பண்ணார்னு பார்த்தோம். இன்றைய தினம் பிரதிஷ்டா காரியத்துக்கு முன்னாடி ஹனுமான் கோவிலுக்கு போய் உத்தரவு வாங்கி கொண்டு இங்க வந்து பிரதிஷ்டையில இறங்குறார். ஏன் ஹனுமார்கிட்ட போய் உத்தரவு வாங்கிக்கணும்? ராமரை விட ஹனுமார் பெரிய ஆளானா? ஆமா, ஏன்னா ராமரை விட தலை சிறந்தது ராமநாமம். ராமநாமத்தினுடைய ரோம கணுக்கள்ல வைத்துக் கொண்டிருப்பவர் ஆஞ்சநேயர் தானே. மனு மனு மே ராம், கணு கணு மே ராம், ரோம ரோம மே ராம ராம், போலோ ராம் போலோ ராம் போலோ ராம் ராம ராம்னு தன்னுடைய கணுக்குள்ள ராமநாமம் கை கொண்டிருக்கவர் இல்லையா? அது மாத்திரம் இல்ல, அஷ்ட சிரஞ்சீவிகள்ல ஒருத்தர் ராமர் வைகுண்டத்துக்கு ஏகும்போது எல்லா பொறுப்பையும் ஹனுமார்ட்ட கொடுத்து இந்தாப்பா நீ பார்த்துக்கோன்னதுனால இப்ப பிரதமர் அவர்கள் ஆஞ்சநேயர்ட்ட உத்தரவு பெற்றுக்கொண்டு பிரதிஷ்டா காரியத்துல ஈடுபடுகிறார். முதல்ல என்னத்துக்காக ஸ்ரீரங்கம் போனார்? இக்ஷ்வாகு குல ரத்னமாம் ஸ்ரீரங்கநாதர் பிரம்மலோகத்துல இருந்ததை இக்ஷ்வாகு மன்னன் பிரம்மா கிட்டேருந்து தபஸ் பண்ணி வாங்கி கொண்டார். அது பரம்பரை பரம்பரையா இக்ஷ்வாகு குலத்துல வந்த ராமச்சந்திரமூர்த்தி அதை வணங்குறார். ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதர் வந்த வரலாறு நம்ம பார்ப்போம். அது கூட ஒரு சின்ன சுவாரஸ்யமான ஒரு சரித்திரம். எப்படி ராமனே தெய்வம், ராமன் அவர்களுடைய குலதெய்வமான ரங்கநாதரை பூஜை பண்றார். எப்படி இருக்கு? தெய்வத்தை தெய்வமே வணங்கிடும் கோலத்தை, தெய்வத்தை தெய்வமே வணங்குகிறது. என்ன பண்ணானா, சீத்தை பூவெல்லாம் எடுத்து கொடுக்குறா. ராமர் சீத்தை கொடுக்குற பூவெல்லாம் ரங்கநாதருக்கு பூஜை பண்றார். இவ அப்படியே கண்ணை அகல விரிச்சு பாக்குறாளாம், என்னது தெய்வமே தெய்வத்துக்கு பூஜை பண்ணுகிறதா அப்படின்னு. அதனாலதான் சீதைக்கு ஒரு பேர் விசாலாட்சி, விசாலமான அக்ஷி கண்கள், விசாலமான கண்களோ கொண்டு என்னது ஏன் தெய்வம் தெய்வத்துக்கு பூஜை பண்றதா அப்படின்னு பாக்குறா. அதனால்தான் இந்த சரித்திரத்துக்கு வருவோம். பெருமானுடைய ராமர் பூஜை பண்ணக்கூடிய குலதெய்வம் யாரு? ரங்கநாத பெருமான். பிரணவாகாரமான விமானத்தோட இருக்கார். பட்டாபிஷேகம் முடிச்சு விபீஷணனுக்கு ஆசைப்பட்டதற்கு எனக்கு அதை பரிசா கொடுக்குறார். விபீஷணனுக்கு ஒரே குஷி, லங்கையில பிரதிஷ்டை பண்ண போறோம்னு நினைச்சு இந்த பக்கம் வரும்போது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், திருச்சிக்கு வரா. ஏற்கனவே தர்மவர்மன் சோழன் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கான், இந்த ரங்கநாதர் நமக்கு கிடைப்பாரா கிடைக்க மாட்டாரான்னு ஏங்கியிருக்கான். இங்க வந்த உடனே அவனுக்கு ஒரே சந்தோஷம். விபீஷணர் அவருடைய நித்திய கர்மானுஷ்டானங்கள்லாம் முடித்து விட்டு கிளம்ப பார்க்குறாரு. சுவாமி சுவாமி ப்ளீஸ் ஒரு இன்னும் ஒரு வாரம் இங்கே இருக்கட்டுமே, ஒரு பத்து நாள் இருக்கட்டுமே. உடனே சரி பத்து நாள் தானே, நாளைக்கு ஆதி பிரம்மோற்சவம் ஆரம்பிக்க போகிறது, இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விடுறான். பார்த்தா வச்ச சுவாமியும் தூக்க வரல. என் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதா ஏன் பள்ளி கொண்டீரையான்னு கேட்க எத்தனை காரணங்கள். இங்க அழகாக அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீ என்னதான் சொன்னாலும் இலங்கையை நோக்கி நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தென்திசை நோக்கி பகவான் ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறார். சரி, அதனால பிரதமர் இந்த ஸ்ரீரங்கத்துக்கு வந்துவிட்டு அங்க போனார். சரி, இது ஒரு விஷயம். அடுத்தது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்னா, இப்பேற்பட்ட பெருமை கொண்ட இந்த ஸ்ரீரங்கம் இலங்கையை நோக்கி இருக்கிறது. இங்க அயோத்தியால ராம்லெல்லாம் எதை நோக்கி இருக்கார்? ஸ்ரீரங்கத்தை நோக்கி இருக்கார். இப்படி ஒரு ஒரு விஷயமும் சாநித்தியமான அற்புதமான பல்வேறு பெருமைகள் உண்டு. நிறைய பேர் கேட்கிறார்கள், தமிழ்நாட்டுல ராமர் எதுக்கு வழிபடணும், தமிழ்நாட்டுக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம்? கம்பராமாயணத்தை கம்பநாட்டாழ்வார் நமக்கு பொக்கிஷமாவே கொடுத்திருக்கார் இல்லையா? குமரகுருபரர் என்ன பண்ணார், வடநாட்டு பக்கம் போகும்போது இந்த கம்பராமாயணத்தை பாடி காமிக்கிறார். அதை பார்த்தா துளசிதாசர் இவ்வளவு அற்புதமா இருக்கா அப்படின்னு அதை கேட்டு ரசிச்சு அதுக்கு அவர் ராமச்சரித்தமானஸ் எழுதுறதுக்கு இன்ஸ்பிரேஷனே நம்ம குமரகுருபரர் தான். குமரகுருபரருடைய அந்த அற்புதமான திருவாக்குனால கவிச்சக்கரவர்த்தி கம்பர் எழுதின கம்பராமாயணத்தை கேட்ட உடனே நம்மளும் எழுதணும்னு ஆசைப்பட்டு எழுதுறார். முக்கியமான ராம் மந்திர் ஆதாரம் நம்ம கோர்ட்ல காண்பிக்கப்பட்டதற்கு உண்டான பெரிய பெருமை பதினாறாம் நூற்றாண்டுல துளசிதாசர் போய் வழிபட்ட ஆதாரமும் குரு கோவிந்த் சிங் அயோத்தியால ராமஜென்ம பூமியை வழிபட்ட ஆதாரமும் மிக முக்கியமான ஆதாரங்களாக கொண்டாடப்படுகிறது. அது மாத்திரம் இல்லை, தாய்லாந்து, சிங்கப்பூர், இந்தோனேஷியா இப்படி எல்லா நாடுகள்லையும் ராமாயணத்தோட நெருங்கின தொடர்பு உண்டு. ஆயுத்தா அப்படிம்பார்கள், அயோத்தியா, இப்படி அற்புதமான பல்வேறு பெருமைகள் உண்டு. இன்றைய தினம் மகோன்னதமான விழாக்கோலம் போன்றிருக்கு. பாரத பிரதமர் ஒரு ஒரு காரியத்தையும் எஜமானர் போல செய்யும் போது நாமெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு பெரிய பேரு பெற்றிருக்கிறோம். ராமனை பாப்போமா பாப்போமான்னு ஏங்கின காலம் போய் ராமனை கண்ணார, ராமனை கண்ணார கண்டானே. விபீஷணன் எப்படி ராமனை கண்ணார கண்ணானோ அப்படி நாம் அந்த குழந்தை ராமனை கண்ணார காணுகிறோம். பாரத பூமியில குட்டியும் பெருசுமா இருநூறு நதிகள் இருக்கு. ஆனா சரயு நதியினுடைய பெருமை என்ன அப்படின்னு சொல்ற. சரயு நதியில தண்ணி இருக்குன்னு ஏமாற வேண்டாம் என்கிறார்கள் மகான்கள். அமிர்தம் பா, அது அமிர்தம் அப்படிங்கிறார்கள். சரி, சரயு நதி எப்போ வந்தது அப்படின்னா திரேதாயுகத்துக்கு முன்பே வந்த நதி சரயு நதி என்கிறார்கள். அப்ப ராமருக்கு முன்னாடியே சரயு நதி வந்தாச்சு.
இப்படி அற்புதமான பல்வேறு பெருமைகள் உண்டு. எப்படி ராமருக்கு முன்னாடியே சரயு நதி ஏன் வந்ததுன்னா, சரயு நதிக்கு ஆசையா இருக்கான், எப்படா ராமர் அவதாரம் பண்ணுவார், ராமருடைய அவதாரத்திலேருந்து அவர் விளையாடினதுலேருந்து அவர் விஷமத்திலேருந்து எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறதுக்காகவே சரயு நதி ராமருக்கு முன்பே வந்தது. அதே போல ராமநாமம் ராமருக்கு முன்பே வந்தது. ராமநாமம், ராமநாமத்தை வச்சுதான் ராமருக்கு ராமன்னு பேரே வந்தது. இப்படி அற்புதமான பல்வேறு பெருமைகள். எத்தனை தெய்வம் இருந்தாலும் பாரத பூமியினுடைய உன்னதமாம் ஒப்பற்ற கதாநாயகன் யார் அப்படின்னா ராமச்சந்திரமூர்த்தி தானே. மரியாதா புருஷோத்தமன் அப்படின்னு ராமச்சந்திரமூர்த்திக்கு பல்வேறு குணநலன்கள் உண்டு. யாராலையும் ஈடுகட்ட முடியாத அற்புதமான குணநலன்கள், பிரதிப்பிரயோஜனம் இல்லாத அன்பு. எனக்கு இன்னைக்கு ஒரு உபகாரம் அவன் பண்றான்னா அவன்கிட்ட பாசமா இருப்பேன், அது இல்லை. யாரிடத்துலையுமே எல்லையற்ற தங்கு தடை இல்லாத கடல் மடை பீரிட்ட ஒரு அன்பு, கருணை. குகன்ட்ட எப்படி அன்பா இருந்தாரோ விபீஷணன்ட்ட அன்பா இருந்தார், சுக்ரீவன்ட்ட அன்பா இருந்தார். இப்படி இதனை இவன் செய்வான் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண்விட, டெலிகேஷன், ஒரு பொறுப்பை கொடுப்பது. அதே மாதிரி சமதர்ஷனம், துக்கம் வரும்போது ஓன்னு அழறதும் சந்தோஷம் வரும்போது குதிக்கிறதும் இல்லை, எல்லாமே சமமாக பார்க்கக்கூடியது. ஒரு திருட வைராக்கிய மூர்த்தி, உடல் வலிமை கொண்டவர். உடல் வலிமை இருக்கிறவன்ட்ட உள்ளத்துல நேர்மை இருக்காது. இது எல்லாமே அமையப்பெற்ற ஒரு மூர்த்தம் அப்படின்னா அது சாகேதபுரி ராமன் தவிர வேற யாரா இருக்க முடியும்? இப்படி அற்புதமான பல்வேறு பெருமைகள் இந்த ராமராஜ்யத்துல. இந்த அற்புதமான ராம் லல்லா குழந்த ராமர் பார்க்கக்கூடிய கண்களெல்லாம் பனிக்கின்றன நமக்கு. எத்தனை காலத்தினுடைய தாபம் இன்னைக்கு நெஞ்சில் வற்றாத ஒரு சுமையாக இருந்தது. இன்னைக்கு மனசு முழுக்க ஆனந்த வெள்ளமாக கரை புரண்டு ஓடுகிறது இல்லையா? இந்த கோவில் இருக்கே, இப்போ பிராண பிரதிஷ்டை பண்ணக்கூடிய கோவில், இந்த கோவில் முன்னாடி எங்க இருந்தது, எப்படி இருந்தது? சின்ன விஷயம். குச்சனால ராமருக்கு கட்டப்பட்ட கோவில். குச்சன் ராமருக்கு கட்டி அதுக்கப்புறம் அப்படியே அது மண்ணில் புதையுண்டு போக, பிற்காலத்துல அவந்தி நாட்டை விக்ரமாதித்த ராஜா ஆள்றான். ஒரு நாள் அவன் ஒரு காட்சியை பார்க்கறான். வேட்டையாட போகும்போது கருப்பு நிற தேவதை ஒரு கருப்பு நிற குதிரையில போகிறது, நதியில நீராடுகிறது, சரயு நதியில. இந்த காட்சியை பார்த்து கொண்டே வரான். நீராடி விட்டு அந்த கருப்பு கலர் தேவதை வெள்ளை கலரா மாறுகிறது, கருப்பு கலர் குதிரை வெள்ளை கலரா மாறுகிறது. என்னடா இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது, இது என்ன அப்படின்னு பிடிச்சி கேட்கும்போது, யாரை பார்த்துமே நிற்காத அந்த குதிரையும் தேவதையும் நிற்க அவந்தி நாட்டரசன் சாம்ராட் விக்ரமாதித்தனுக்கு பதில் சொல்கிறது, நீ நேர்மையின் கண் ஆட்சி பண்றதுனால தான் நான் நின்னேன், உனக்கு சரயு நதியினுடைய பெருமை தெரியாதா? நான் தான் பிரயாக்ராஜ் தேவதை, எல்லாரும் என்கிட்ட வந்து அவர்களுடைய பாவத்தை தொலைச்சா என் பாவத்தை கொண்டு போய் நான் எங்க தொலைக்கிறது? அதனாலதான் நான் இங்க சரயு நதியில நீராடி என்னுடைய பாவத்தை எல்லாம் தொலைக்க வந்தேன்னு சொல்லி நீ சரயு நதியினுடைய பெருமையை தெரிஞ்சுக்கோ, இங்க எப்படி குச்சன் கோவில் கட்டி அது புதையுண்டு போயிற்றோ, நீ மறுபடியும் கோவில் கட்டுன்னு சொல்ல அவன் கேட்கறான், நான் எங்கன்னு போய் இந்த கோவிலை கட்டுவேன் இந்த இப்பேற்பட்ட அயோத்தியாலன்னு சொல்ல, காராம் பசுவை மேய விடு, அது எந்த இடத்துல தன்னை அறியாமல் பால் சுரக்கிறதோ அந்த இடம்தான் சொல்ல, லோமச ராமாயணத்தினுடைய கூற்றுப்படி கசோட்டிகா பத்தர் அப்படின்னு தங்கத்தை உரப்பாக்கக்கூடிய கல்லுல பிரம்மாண்டமாக கோவில் கட்டுகிறார்கள். பாருங்கள், அவந்தி நாட்டரசன் விக்ரமாதித்தன் பேர்பட்ட கற்களால கோவில் கட்டினான். இன்னைக்கு நம்ம எழுப்பக்கூடிய ராமஜென்ம பூமியும் அதே இடத்துல சிமெண்டால இல்லாம கற்களால் ஆனது, எர்த்குவேக் ரெசிஸ்டன்ட், இப்படி பல்வேறு விஷயங்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கிறோம். எப்படி அந்த காலத்துல நாகரிகத்தை கடந்து பேரொளி பிழம்பாக ராமன் ஜொலிச்சானோ இப்பவும் அப்பேற்பட்ட பேரொளி பிழம்பாக ராமன் ஜொலிக்கிறான். இந்த ஏதோ ஒரு கோவில் எட்டு அனதர் டெம்பிள் அப்படின்னு நம்ம இதை பார்க்க முடியவே முடியாது. திரேதாயுக ராமன் கலியுக மக்களோடு இந்த நாகரிக வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய குணாதிசயங்கள்ல ஊறி திளைத்து போகக்கூடிய ஒரு காட்சியாகத்தான் இந்த ராமஜென்ம பூமி மீட்பு அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். பாரத பூமி வற்றாத தனிப்பெரும் கருணையாக உலக அரங்கில் இருந்தது. பல்வேறு படையெடுப்புகளுக்கு பிறகு அது க்ஷீணித்து போக மீண்டும் எப்படி விஸ்வகுரு பாரதமாக இந்த அமிர்த கால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்துல ஜொலிக்கிறதோ அப்படி மறுபடியும் போராட்டங்கள் கடந்து ராமன் பற்றொளி வீசி பறந்து விட்டான் அப்படிங்கிற ஒரே பெருமிதம். நம்ம எல்லாரும் விஸ்வகுரு பாரதத்துல நாமும் ஒரு அங்கம் என்று எண்ணி ராமன் நம்மளை வழிநடத்த வேணும் அப்படிங்கிற பிரார்த்தனை. அது மாத்திரம் இல்ல, தமிழ் இலக்கியங்கள்ல ரொம்ப அற்புதமாக ராமனை பற்றின குறிப்பு ரொம்ப அற்புதமா இருக்கு. ராமனுக்கும் ராமனை நாங்க தமிழ்நாட்டுல கொண்டாடினதே இல்லை அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பொய் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். வடாது பனிப்படு நெடுவரை வடக்கும் தெனாது உருகிழு குமரியின் தெற்கும் குடாது கரை பொறு துடுக்கடல் குணக்கும் குடாது தொன்று முதல் பௌவத்தின் குடக்கும்னு. என்ன பாட்டுன்னா புறநானூரினுடைய ஆறாவது பாடல். இந்தியாவை பவுண்டரி போடுறார். போடும்போது வடக்குல என்ன இருக்கு அப்படின்னா பனித்தங்கிய இமயமலை இருக்கு. சரி, தெற்குல என்ன இருக்கு? அச்சம் தரக்கூடிய குமரி ஆற்றின் குமரி ஆறு தெற்கு பக்கம் இருக்கு. சரி, இதெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை. இப்ப அடுத்ததுதான் நம்ம பாயிண்ட். கிழக்குல என்ன இருக்கு அப்படின்னா கடல் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். ஆனா என்ன சொல்கிறார் புறநானூறுல? தோண்டப்பட்ட கடல் அப்படிங்கிறார். சகர சகரரால் தோண்டப்பட்ட கடல் அப்படிங்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், கபில முனிவருடைய சாபத்தினால பகீரதன் தவம் பண்ணி அவனுடைய அறுபதாயிரம் முன்னோர்களை கரையேற்றணுங்கிறதுக்காக கடல் தோன்றான் அப்படின்னு. அப்பேற்பட்ட வம்சத்துல வந்தவர் தானே ராமரும். அப்ப புறநானூறு ராமன் சத்தியம் அப்படிங்கிறத காண்பிக்கிறத தவிர வேற என்ன காண்பிக்கிறது? ஒரு அழகான ஒரு மற்றொரு பாடல் புறநானூறுல. கடுந்திரள் ராமனுடன் புனர் சீதையை வலித்த கை அரக்கன் ஒவ்விய ஞான்றை நிலம் சேர் மதரணி கண்ட குரங்கின் செம்முகப் பெருங்கிளை இழை பொலிந்தாங்கு அரா அருநகை இனிது பெற்றிகுமே. என்ன சொல்றாருன்னா, கடுமையான போர்த்திறனுடையவன் ராமன். அவன் சீதைய இந்த அரக்கன் ராவணன் கொண்டு போகும்போது கணவருக்கு தெரியணுமேனு நகையெல்லாம் அவுத்து அவுத்து கீழே போடுறா. இதெல்லாம் குரங்கு கூட்டங்கள் கையில கிடைக்காத நகையெல்லாம் எங்க போட்டுக்கணும்? தலையில போட்டுக்கணுமா, காதுல போட்டுக்கணுமா, கழுத்துல போட்டுக்கணுமா, ஒன்றும் புரியல. தாறுமாறா மாறி மாறி போட்டுக்கொண்டது அப்படின்னு சொல்லி புறநானூறுல சோழன் கோவில்ல ராஜா கிட்ட பாணர்கள்லாம் பாடி பரிசு வாங்குகிறார்கள். அவன் எக்கச்சக்கமா நகையை அள்ளி கொடுத்துட்டான். அந்த நகையை இவர்களுக்கெல்லாம் கல தலையில போட்டுக்கணுமா, நெத்திச்சுட்டியா, இடுப்புல ஒட்டியானமா, தோளா என்னன்னு தெரியலையா. என்ன சொல்லியிருக்கலாமே, இதுதான் எங்க சோழர் பரம்பரை, இவனுக்கு தெரியலன்னு. ஆனா ராமாயணத்தோடு ஒப்பிட்டு சீத்தை தூக்கி போட்ட போது குரங்குக்கு எப்படி ஒன்றும் புரியலையோ அப்படி இங்க பாண்டர்களுக்கு புரியலன்னு சொல்லி ராமாயணம் சத்தியம், ராமன் இங்க தடம் பதித்தது சத்தியம், அவன் தமிழ் கடவுள்தான் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு ஆதாரங்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். மாத்திரமில்லை, சிலப்பதிகாரத்துல ரொம்ப அழகா நமக்கு ஆய்ச்சியர் குரவையெல்லாம் தெரியும். அது மாத்திரம் இல்லாம காவிரி பூம்பட்டினத்தை சோ சோழ நாட்டை விட்டு மதுரைக்கு வரா கோவலனும் கண்ணகியும். ரொம்ப வேதனை அடையும் போது சமண பெண் துறவி கவுந்தியடிகள் சொல்றா, தாதை ஏவலின் மாதுடன் போகி காதலி நீங்க கடுந்துயர் உழந்தோன் வேத முதல்வர் பயந்தோன் என்பது நீ அறிந்திலையோ நெடுமொழி என்றோ அப்படின்னு அப்பா சொன்னதை கேட்டு மனைவியோட காதலியோட காட்டுக்கு போனானே, அவன் பட்ட கஷ்டத்தை விடவா நீ கஷ்டப்படுற, சாட்சாத் திருமாலுக்கே அப்படி ஒரு கஷ்டம்னா கருமா யாரை விட்டுது அப்படின்னு கேட்கிறான். அப்படி இப்படி பல்வேறு இடங்கள். அது மாத்திரம் இல்லை, மணிமேகலையில நெடியோன் மயங்கி நிலமிசை தோன்றி அடலர் முன்னீர் அடைத்த ஞான்று குரங்கு கொணர்ந்து எரிந்த நெடுமலை எல்லாம் அணங்குடை அளக்கர் வயிறு புக்காங்கு அப்படின்னு இலங்கை சென்று ராவணனை ஜெயிக்க பாலம் கட்டினார் அப்படிங்கிறது மணிமேகலை. இப்படி கடல்ல இந்த வானரங்கள்லாம் மலைகள் அமைத்தது, கடல்ல அமிழ்ந்து மறைந்தது அப்படின்னு சொல்லி ராமசேது உண்மையில் ராமரால் கட்டப்பட்டதே அப்படின்னு மாட்சியில் ராவணன் தோற்றமை மதித்தல் அப்படின்னு ராவணன் வென்றான் எனில் ரா ராமன் வென்றான் எனில் ராவணன் தோற்றான் அப்படின்னு ஆகி இப்படி அற்புதமான பல்வேறு பெருமைகள் இருக்கு. இப்படி இந்த அற்புதமான பொன்னான இந்த பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடிய இந்த குழந்தை ராம் லல்லாவை நாம் அனைவரும் தரிசித்து மகிழ்கிறோம். மூணு ஃப்ளோர்ல கீழே பாலராமர், நடுப்புற கோதண்டராமர், மேல ராஜாராமர். இப்படி அற்புதமான இந்த திருக்காட்சியை நாம பார்க்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுல ராமசாமி, ராமதாஸ், ஜானகி, இப்படி எத்தனை பெயர்கள், நளன் நீளன், இப்படி எத்தனையோ பெயர்கள் உண்டு. ராமாயணத்தோடு தொடர்பு படுத்தின பல்வேறு பெயர்கள் உண்டு. மதுர பரிபாடல்லையும் அற்புதமான பெருமைகள் உண்டு. இப்படி ராமாயணத்தையோ ராமனையோ தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்கவே முடியாது. அதனாலதான் இன்னைக்கு அயோத்தியால பிராண பிரதிஷ்டை நடக்கும்போது இங்க தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் தொலைக்காட்சிக்கு முன்னாடி உட்காந்து பார்ப்போமா பார்ப்போமான்னு ஏங்கி ஆனந்த கண்ணீர் உகுத்து ஏற்பட்ட அற்புதமான திருக்காட்சியை நாம் அனைவரும் கண்டு கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல குழந்தை ராமன் ராம் லல்லா நமக்கு பரிபூர்ணமான திருவருளை பொழிய அந்த இறைவனையே வேண்டுவோம். உம் சரயூ நதி ராமன் ஜென்ம பூமி அடைந்தான், ஆனந்தம் பொங்கியதே, பக்தி பரவசம் பெருகியதே. ஜெய் ஸ்ரீராம்.